Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
ஆனந்த குருகுலத்தின் நிர்வாக தலைவராக இருந்து எங்களையெல்லாம் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஐயா Guruji T Balakrishnan B S C B L அவர்களுக்கும், இக்கருத்தோவியத்தின் நடுநாயகமாக இருக்கின்ற திரு தொகுப்பாளர் திருமதி T Thulasibai M Com B Ed M A M Phil அவர்களையும், இங்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கும் சகோதரிகளையும், இங்கு கலந்து உரையாற்ற வந்திருக்கும் சகோதரிகளையும், இந்நிகழ்ச்சியை செவிமடுத்து கொண்டிருக்கின்ற சமய பெரியோர்களுக்கும் சத்குருநாதரின் பக்தர்களுக்கும் என் பணிவான காலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இல்லறத்தார் இறைநிலையடைய பெரிதும் துணை புரிவது கடமையே என உங்கள் முன் கருத்துக்களை வைக்கின்றேன். நான்கு வித ஆசிரம தர்மங்களுள் இல்லற தர்மமே சிறப்புக்கு உரியது. இத்தகைய இல்லறத்தில் இருந்து கொண்டு இறைத்தன்மையடைய மிக சிறந்த எளிய வழி இல்லற தர்மத்தின்படி அவரவர் கடமையை செய்வதே ஆகும். நற்கர்மங்கள் இல்லாவிட்டால் மனிதன் எந்தவித கோட்பாட்டினாலும் முன்னேற முடியாது. மனித வாழ்க்கையின் முதல் படி கடமையை செய்வதுதான். கற்புக்கரசி வாசுகி இல்லற வாழ்வில் தன் கடமையை மிக நேர்த்தியாக செய்தாள். அதனால் அவள் மிகச்சிறந்த ஆற்றலையும் சக்தியையும் பெற்றாள். அவள் கணவர் திருவள்ளுவநாயனார் வாசுகி கிணற்றில் கப்பியின் உதவியுடன் தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கும் பொழுது கண்கண்ட தெய்வமாக கருதப்படும் அவள் கணவர் வாசுகி என்று அழைத்த பொழுது கயிற்றினை அப்படியே விட்டு விட்டு வந்தாள் வாசுகி. தண்ணீர் வாளியோ விட்ட இடத்தில் நின்றது. அப்படி என்ன வாசுகி கடமையை சரிவர செய்தாள் என்றால், வள்ளுவர் சாப்பிட உட்கார்ந்தவுடன் அவரது பக்கத்தில் ஒரு ஊசியும் குவளை தண்ணீரும் வைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். ஆனால் அந்த ஊசியையும் தண்ணீரையும் தன் பதி ஒரு நாளும் பயன்படுத்தியதை வாசுகி பார்த்ததில்லை. இப்படி பலகாலம் அந்த தொண்டினை செய்து கொண்டே இருந்தாள். கணவன் சொன்னால் செய்கிறோம் என்பது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். அது எதற்காக வைக்கப்பட்டது என்பது அவளுக்கு தெரியாது.
வள்ளுவரின் உயிர் பிரியும் தருவாயில் இதனை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டாள். அதற்கு அவர், அம்மா, நீ உணவு பரிமாறும் போது ஏதேனும் ஒரு பருக்கை சோறு தரையில் விழுந்தால் அதனை ஊசியால் குத்தி எடுத்து குவளை தண்ணீரில் சுத்தம் செய்து உணவில் சேர்த்து கொள்ளலாம் என்றுதான் ஊசியும் குவளை தண்ணீரும் வைக்கச் சொன்னேன். ஆனால் கற்புக்கரசியாகிய நீ உணவு பரிமாறும் போது ஒரு நாளும் ஒரு பருக்கை சோறு கூட தரையில் விழுந்ததில்லை. அதனால் நீ வைக்கும் ஊசியையும் தண்ணீரையும் பயன்படுத்த தேவையில்லாமல் ஆகிவிட்டது. இப்படி பெண்களின் திலகமாக விளங்கும் இல்லற வாழ்வில் தன் கடமையை முழுமையாக செய்து வாசுகி அம்மா நிறைவாக பரமபதம் அடைந்தாள். நான் இப்பொழுது சொன்ன வரலாறு வாசுகி அன்னையின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு அம்ச செய்திதான். இதுபோன்று இல்லற தர்மத்தில் ஈடுபட்டு தன் கடமைகளை சரிவர செய்த பெண்மணிகளும் ஆண்களும் தெய்வீக நிலையை அடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். அவரவர்களுக்கு வாய்த்த கடமையை சுதர்மமாக செய்து திறம்பட செய்வார்களே ஆனால் அவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார்கள், வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார்கள். கானகம் ஒன்றில் கடும் தவம் புரிந்தார் கொங்கணவர் என்னும் பெயருடைய முனிவர் ஒருவர். ஒரு நாள் அவர் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு மேலே மரத்திலிருந்து கொக்குகள் சத்தம் இட்டு சண்டை போட்டு எச்சம் போட்டன. அது அவர் மேல் பட்டுவிட்டது. அதனால் கோபமடைந்த முனிவர் கொக்கை கோபத்தோடு பார்த்தார். அவர் பார்த்த பார்வையில் கொக்கு எரிந்து சாம்பலாயிற்று. தான் பெரிய சக்தி பெற்று விட்டேன் என்ற ஆனந்தமும் அகங்காரமும் அவருக்கு ஏற்பட்டது. இன்னொரு சமயம் கிராமத்திற்கு உணவு யாசகம் செய்ய வந்தார். ஒரு வீட்டின் முன்பு நின்று கொண்டு அம்மா பிச்சை போடுங்கள் என்று கேட்டார். அந்த வீட்டு இல்லத்தரசி இதோ வந்துவிட்டேன் சுவாமி என்று வீட்டின் உள்ளே இருந்து குரல் கொடுத்தாள். சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் அம்மா பிச்சை என்று முனிவர் கேட்டார். இதோ வருகிறேன் சுவாமி என்று குரல் கொடுத்த அந்த பெண் வேலைக்கு சென்று திரும்பி வந்த கணவனுக்கு கைகால் கழுவ தண்ணீர் கொடுத்து ஆசனத்தில் உட்கார வைத்து இலை போட்டு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். காலதாமதமானதை எண்ணி முனிவருக்கு கடும் கோபம் வந்தது. இன்னொரு சமயம் கடும் கோபம் வந்ததால் அவர் சினமுற்று மீண்டும் அம்மா பிச்சை என்று குரலை உயர்த்தி மூன்றாவது முறையாக சொன்னார். அந்த நேரத்தில் முனிவருக்கு உணவும் பண்டங்களும் கொண்டு வந்த பெண்ணை கோபாக்கினியோடு கொக்கை எரித்தது போல் இவளை எரித்து விடுவேன் என துணிந்தார். முனிவருக்கு கொடுக்க சாதமும் பண்டங்களும் கொண்டு வந்த அம்மா புன்சிரிப்போடு முனிவரின் கோபத்தை பார்த்து, கொக்கென்று நினைத்தீரோ கொங்கணவரே என்று கேட்டாள். இடியோசை கேட்ட நாகம் போல் முனிவரின் கோபம் சட்டென தணிந்தது. எங்கோ கானகத்தில் எவ்வளவோ தூரத்திற்கு அப்பால் சில காலங்களுக்கு முன்பு கொக்கை பார்த்து எரித்தேன். இந்த சம்பவம் வீட்டை விட்டு வெளிவராத பெண்ணாகிய இவள் எப்படி அறிந்தாள்? அது மட்டுமல்லாமல் நான் கொக்கை எரித்தது போல் இவளை எரித்து விடுவேன் என எண்ணியதை இவள் எப்படி தெரிந்து கொண்டாள் என்று சாந்த சொருபியாக அந்த பெண்ணை வணங்கி, என் பெயரும் நான் செய்த தீய செய்கைகளும் வீட்டில் நான்கு சுவருக்குள் இருக்கும் அவளுக்கு எப்படி தெரிந்தது என நினைந்து அந்த பெண்ணிடம், இந்த ஞானம் உங்களுக்கு எப்படி கைவரப் பெற்றது எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, அன்னத்தையும் பட்சணங்களையும் சாப்பிட்டு விட்டு பக்கத்து கிராமத்தின் தெருவின் கடைக்கோடியில் வியாதன் என்று ஒருவர் இருக்கிறார், அவரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பினாள். முனிவர் அந்த அந்த பெண்ணை விட அதிக ஞானம் பெற்றவராய் இருப்பார் போலும், அவரை போய் கேட்போம் என்ற ஆர்வத்தோடு அங்கு சென்றார். விசாரித்த பொழுது வியாதன் அங்கு கடை வைத்திருக்கிறார் என்று சொன்னதை கேட்டு கடை பக்கத்தில் சென்ற முனிவருக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. வியாதன் ஒரு கசாப்பு கடைக்காரன். அங்கு தோல் உரித்த ஆடுகள் மற்றும் விலங்குகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவன் வியாபாரத்தில் முழு கவனம் கொண்டு மாமிசம் வாங்குபவர்களுக்கு கொடுப்பதும் காசினை பெற்றுக்கொள்வதுமாக விரைவாக செயல்பட்டு கொண்டிருந்தான். இதனை பார்த்த முனிவர், போயும் போயும் ஒரு கசாப்பு கடைக்காரனிடமா இந்த பெண் என்னை அனுப்பினாள் என்று வெறுப்புற்று கடைப்பக்கத்தில் சென்ற பொழுது வியாதன் முனிவரை பார்த்து, சுவாமி வாருங்கள் வாருங்கள், பக்கத்து ஊர் பெண்மணிதானே உங்களை இங்கு அனுப்பினாள் என்று உபசரித்து கசாப்பு கடை பக்கத்தில் ஒரு பலகையை போட்டு முனிவரை அதில் உட்கார வைத்தான். பலகையில் உட்கார்ந்திருந்த முனிவர் பலவாறாக சிந்தித்து வியாதன் ஒரு கசாப்பு கடைக்காரன் என்று ஏளனமாக நினைத்தார். ஆனால் அந்த பெண்மணி அனுப்பியிருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டிருக்கிறானே என்று வியப்பில் ஆழ்ந்தாள். இப்படி பல மணி நேரமாக அவன் வியாபாரத்தையே கவனித்துக் கொண்டிருந்தான். முனிவருக்கு சற்று சலிப்பும் கோபமும் வந்தது. நிறைவாக வியாதன் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு கடையை நன்றாக கழுவி சுத்தம் செய்து ஊதுபத்தி காட்டி கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தை எல்லாம் எண்ணி எடுத்துக்கொண்டு முனிவரிடத்தில் வந்து, சுவாமி வாருங்கள், நாம் இனி வீட்டிற்கு செல்லலாம் என அழைத்தான். வீட்டில் முனிவரை திண்ணையில் உட்கார்த்தி வைத்துவிட்டு வீட்டிற்குள்ளே சென்றவன் பல மணி நேரமாகியும் வெளியே வரவில்லை. வியாதன் தன் கண் தெரியாத தன் தாய்க்கும் எழும்பி நடக்க முடியாத தன் தந்தையையும் கவனித்து அவர்களை குளிப்பாட்டி தூய ஆடை அணிவித்து சமையல் செய்து உணவு ஊட்டி கொடுத்து எல்லா கடமைகளையும் செய்த பின்னர் முனிவரிடம் வந்து, சுவாமி வாருங்கள், நாம் இருவரும் இனி சாப்பிடலாம் என அழைத்தார். இருவரும் சாப்பிட்ட பிறகு முனிவர் வியாதனிடம் ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டி வியாதனிடம் கேட்டார். அதற்கு வியாதன், உங்களை இங்கு அனுப்பினாளே அந்த பெண் குடும்ப தலைவியாய் இருந்து கணவனே கண்கண்ட தெய்வம் என நினைந்து தன் கடமைகளை சரிவர செய்ததனால் அவளுக்கு ஞானம் கிடைத்தது. அதுபோன்று நானும் என் கடமைகளை செய்து என் தாய் தந்தையர்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்வதனால் எனக்கும் ஞானம் கிடைத்தது. இல்லறத்தார் இறைநிலை அடைய அவரவர் கடமையை சரிவர செய்தால் போதும், அதுவே அவர்களுக்கு ஞானத்தையும் முக்தியையும் அளிக்கும் என்று வியாதன் முனிவருக்கு உபதேசம் செய்தான். வியாதன் முனிவருக்கு செய்த உபதேசம்தான் வியாதகீதை என்று சொல்லப்படுகிறது. எனவே கடமை மிக மிக முக்கியம் என இந்த அவையில் கூறி அறிவுறுத்துகிறேன். கும்பகர்ணனுக்கு ராவணன் சீதையை தூக்கி வந்ததிலோ ராமனுடன் போர் புரிவதிலோ எந்தவித ஈடுபாடும் இல்லாத போதும் தன் அண்ணனிடம் நீ செய்வது தவறு, சீதையை திருப்பி அனுப்பிவிடு என்று சொல்லியும் ராவணன் கேட்கவில்லை. ஆனால் தன் அண்ணனை காப்பதே தன் கடமை என்று உணர்ந்த கும்பகர்ணன் தன் அண்ணனுக்காக போர்க்களத்தில் தன் கடைசி மூச்சு இருக்கும் வரை போரிட்டு உயிர் துறந்தான் என்றால் கும்பகர்ணனின் கடமையின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? இறைவனையே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு மனம் புத்தி எல்லாம் இறைவனிடமே சமர்ப்பித்து தனக்காக அல்லாமல் தன் தமையனுக்காகவே கடமையை செய்து வாழும் இலக்குவன் தனக்கு திருமணமாகி இருந்த போதிலும் தன்னையோ தன் மனைவியையோ பற்றி நினையாது தன் அண்ணன் ராமன் காட்டிற்கு செல்கிறான் என்ற சொல்லை தன் செவியில் கேட்டவுடனே அண்ணனுடன் கடமையை செய்வதற்காக காட்டிற்கு செல்கிறான். சென்றது மட்டுமல்லாமல் ஒரு நிமிடம் கூட உறங்காது கண்ணை இமை காப்பது போல் ராமனையும் சீதையையும் பாதுகாத்தான் என்றால் இங்கு இலக்குவனுடைய கடமை போற்றுதற்கு உரியது. புண்டரிகன் என்ற பகவானின் பக்தன் மிகுந்த சிரத்தையோடு தன் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யும் கடமையை செய்து கொண்டிருந்தார்.
அவனின் கடமை உணர்வை கண்டு மனம் மகிழ்ந்த பகவான் அவனுக்கு காட்சி கொடுப்பதற்காக நேரிடையாக வருகிறார். ஆனால் தன் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த புண்டரிகன் பகவானிடம், பகவானே, நான் இப்பொழுது என் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யும் கடமையை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறி அருகில் இருந்த செங்கலை எடுத்து போட்டு, நான் என் கடமையை முடித்து கொண்டு வரும் வரை பகவான் இந்த செங்கலிலேயே நின்று அருள வேண்டும் என்று வேண்டினான். பக்தனின் வேண்டுதலுக்காக பகவான் அந்த செங்கல் மேல் நின்று கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் இன்றளவும் பக்தனின் வேண்டுதலுக்காக பண்டரிபுரத்தில் பகவான் அந்த செங்கல் மேல் நின்று கொண்டு பக்தர்களுக்கு அருள் கொடுத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் என்றால் என்னே கடமையின் பெருமையை பார்த்தீர்களா? எனவே இல்லறத்தார் இறைநிலை அடைய பெரிதும் துணை புரிவது கடமையே கடமையே என கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.